Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம ப்ரான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் ஒரு கிலோ இறால் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் இந்த மாதிரி ஷெல் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடுறோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ அந்த இறாலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் அதில் இருக்கிற டர்ட்டு ஸ்மெல்லு அது எல்லாமே போகும். ஸோ அதனால் அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். நாங்கள் சின்ன இறால் தான் வாங்கிடுறோம். இப் அதுக்கப்புறம் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அப்புறம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இப்போ இறால் இருக்குது. இப்போ இதை வச்சு ப்ரான் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா அது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா அந்த வெங்காயம் ஃபுல்லாக வதங்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். அது போட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ இந்த தக்காளி தக்காளி வந்து நல்லா அதிகமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற இறாலை அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அது நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. ஏன்னா இறாலேருந்தே தண்ணி இறங்கும். அதனால் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இறாவை வந்து போடுங்க. போட்டு நான் ஒரு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
கொ இதில் இப்போ மிளகாய் பொடி ஆட் பண்ணுறாங்க. நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் இது வந்து போடுறாங்க. வேறு எதுவும் பேக்கெட் மசாலாலாம் எதுவும் ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா இறாலேருந்தே நிறையா தண்ணி வரும், வேகிறதும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும், குழம்பு கட்டியாக வராது. அதனால் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. ப்ரான் வந்து குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். So mostly seven to eight மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆகிடும். கொஞ்சம் அது கிரேவி திக்காகிறதுக்கு வேணால் நீங்கள் ஒன் ஆர் டூ மினிட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஸோ ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம ப்ரான் கிரேவி ரெடி பண்ணிடலாம். கடைசியாக இந்த முந்திரி பருப்பை எடுத்து கொஞ்சம் இடிச்சுக்கிறோம். நல்லா அதை கொஞ்சம் தூள் மாதிரி ஆக்கிட்டு அது கொஞ்சம் போடுறோம். அந்த கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து இந்த ப்ரான் கிரேவியில் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது ப்ரான் கிரேவி ரெடி. நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கான வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபார் கார்னிஷிங் நான் கொஞ்சம் கொத்தமல்லியை எடுத்து கடைசியில் போடுறேன். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.